ඒ න්තතුමා බතුමාට විනාඩිිය අතර ච සම්පත් මන්තතු. ඔබතුමා සබාහව ොග වන්ඩපා ඒ මිනිස්ස දඹුල්ලෙෙන් අපිට වයාාවෙන හම්බෙන්ඩේ කැපට ොල ආර්ික මධ්‍යස්ථාන ඇතියෙනවා. අපි කැපට පොල ආර්ික මධ්‍යස්ථානයෙන් තමයි අපිේ සියල්ලම දැනුවත් වෙන්නේ. ඊලගේ ඊලගගේක තමයි ඔබතුමා තල දිෂ්ිකේ ැන් සම්බන්ධකන කම්මට ාපතින. හි න ද සබ . இலங்கையில் இருக்கின்ற சகல பொருளாதார மத்திய நிலையங்கள் அனைத்தையுமே பிரைவேட் கம்பெனியாக அதாவது வந்து பிரைவேட்டுக்கு விற்கின்ற கம்பெனியாக கொண்டு வருகிற அந்த இவர்களுடைய தீர்மானம் கபினட் தீர்மானத்துக்கு எதிராக இந்த ஒத்திவைப்பு வேலை பிரேரணையை செய்திருக்கிறார் அதில் எனக்கு மிகவும் சந்தோஷம் உண்மையாக வடக்கு மாகாணத்தில் எடுத்து பார்த்தால் அது மிகவும் கவலை என்னடால் வடக்கு மாநிலத்தில் பொருளாதார மத்திய நிலையமே இல்லை தமிழில் சொல்கிறான் சிங்களத்தில் சொல்கிறாண்டா அப்பே உதுரே மெ பொருளாதார மத்திய நிலையம் நே இனிசா கரு மந்திரி துமாலா அத்தனை மத்திய ஏனும் ஐக்கா தமிழில் சொல்றேன் சாவச்சேரி என்ற ஒரு பிரதேசத்தில் அவங்க இருக்கு அதையும் போய் நாங்கள் இந்த உருவரசமாக உங்களுடைய அமைச்சர் சந்திரசேகருட சொல்லி கொண்டு ஐயா வாங்கோ அதை கொண்டா போய் பார்த்து அங்கே மீளதாலங்களோட உங்க கொஞ்சம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து திறந்து வச்ச நீங்கள் உங்களுக்கே தெரியும் அது இந்த நிலைமையில இருக்கேன் நான் உங்களை குறை கூறுறதோ அல்லது உங்களை கேவலப்படுத்துறதோ என்னுடைய வேலை இல்லை உங்களை இவ்வளவு தூரம் பிரஷர் பண்ணி அதன் மூலம் ஒரு விஷயத்தை நடக்க போய் என்னுடைய அரசியல் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் எனக்கு பின்னுக்கு ஒரு வாதியும் இல்லை எனக்கு எந்த கட்சியும் இல்லை ஆகவே நீங்கள் உங்களை போட்டு அடி அடியாண்டு அடிச்சா நீங்கள் அங்கே வந்து நாலு வேலை செய்வீங்கன்ற ஒரு நப்பாசம் மட்டும்தான் இந்த தமிழ் அணிக்கு இருக்கு வேற ஒன்றுமே இல்லை அதான் முதலாவது பிரச்சனை ரெண்டாவது பிரஜாசக்தி என்ற

நூற்றம்பது பேரும் சாப்பாடாடா சாப்பிடுறீங்க சோரா சாப்பிடுறீங்க நன்றி வணக்கம் கரு சமரசி துமதுமாரி வினாடிதாக